ஒரு மனிதனுக்கு ஒரு நோய் வந்தால் ஒரு வேளை மாத்திரை இல்லை ஒரு வேளை மருந்து சாப்பிட்டா அந்த நோய் சரியாயிடணும். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் ஒரு மனிதன் பிறந்தது முதல் இறக்கும் வரை இவ்வளோ மாத்திரை மருந்து வச்சு சாப்பிட்றாங்க. அப்போ மாத்திரைகளா உணவு? இங்கே தான் நீங்கள் சற்று சிந்திக்கணும். அப்போது இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம இயற்கை உணவுகள், அறுசுவை உணவுகள் இதை நம்ம சாப்பிடணும். காரம், புளிப்பு, இனிப்பு, துவர்ப்பு, கசப்பு, உப்பு இதையெல்லாம் சம அளவோட எல்லாம் எடுத்துக்கும் போது நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், கசப்பு சுவையும் துவர்ப்பு சுவையும் சாப்பிட்றதே இல்லை. கொஞ்சம் ஸ்வீட் கம்மியாக இருந்தால் கூட எனக்கு ஸ்வீட்டு போடுங்கன்னு கலந்துக்கிறோம். அதே போல் உப்பு கம்மியாக இருந்தால் போட்டுக்கிறோம், காரம் கம்மியாக இருந்தால் சேர்த்துக்கிறோம். அது இல்லாமல் ஜென்ரலாக காரம், புளிப்பு, உப்பு இதெல்லாம் நம்ம டெய்லி சாப்பிட்றோம். ஆனால் கசப்பு நான் சாப்பிடல யாராவது நினச்சி பார்த்துருக்கீங்களா? துவர்ப்பு நான் சாப்பிடல யாராவது யோசித்து பார்த்துருக்கீங்களா? அறுசுவையில். அப்போது அந்த மறந்ததே மருந்து. அந்த ரெண்டு சுவை நம்ம மறந்த பாருங்க. எந்த சுவை? கசப்பு சுவையும் துவர்ப்பு சுவையும். மறந்தது தான் மருந்து. இதுதான் நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க, அறுசுவை உணவு. அப்போது காய்கள், கீரைகள், பழங்கள், நிறைய மூலிகைகளை பயன்படுத்தி, அது ஆயுர்வேதாவாக இருக்கலாம், சித்தாவாக இருக்கலாம், இயற்கை மருத்துவங்களாக இருக்கலாம், இதெல்லாம் பயன்படுத்தும் போது நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து ரத்தத்தை பிளட் பியூரிஃபிகேஷன் பண்ணி நம்ம உயிரை காக்கக்கூடிய மருத்துவம் தான் இந்திய மருத்துவம், இயற்கை மருத்துவம், ஆயுர்வேத மருத்துவம், சித்த மருத்துவம். இதில் உங்களுக்கு என்னெல்லாம் சாப்பிடலாம், என்ன நோய்க்கு என்ன சாப்பிடக்கூடாது, என்ன நோய்க்கு என்ன சாப்பிடணும், இல்லை நோயே வராமல் பாதுகாக்க என்னென்ன உணவுகள் அப்படிங்கிறது ஒவ்வொரு நிகழ்ச்சியில் நான் உங்களுக்கு பலனுள்ளதாக எடுத்து உரைக்க விரும்புகிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி.